சற்றுமுன் வெளியான தகவல். நகை அடகு வைக்க போறீங்களா? சிறிய சிட்டிகளில் உங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் வெளியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தங்க நகை கடன் வழங்குவதில் பல புதிய விதிகளை ரிசர்வ் வங்கி அறிமுகம் செய்துள்ளது. இந்த புதிய விதிகள் கடினமானதாக இருந்தாலும் கடன் தரும் நிறுவனங்களுக்கு பல்வேறு பாதுகாப்புகளை இந்த விதிகள் வழங்குகின்றன. இந்த நிலையில்தான் தங்க நகை கடன் வழங்கும் துறையில் பல பெரிய நிறுவனங்கள் கால் பதிக்க தொடங்கியுள்ளன. முக்கியமாக இரண்டாம் கட்ட டவுன்கள், சிறிய சிட்டிகளில் இந்த நிறுவனங்கள் கால் பதிக்க தொடங்கியுள்ளன. இந்த துறையில் புதிதாக கால் பதித்த நிறுவனம் குறித்து பார்க்கும் முன் ஆர்பிஐயின் புதிய விதிகள் பற்றி பார்த்து விடலாம். வங்கிகள், என்பிஎஃப்சிகள், கூட்டுறவு வங்கிகள் மற்றும் பிராந்திய கிராமப்புற வங்கிகள் ஆர்ஆர்பி போன்ற அனைத்து கடன் வாங்குபவர்களும் தங்க கடன் கொடுக்கும் போது இந்த விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய கடன் வழங்கும் நடைமுறைகளில் காணப்படும் குறைகளை நிவர்த்தி செய்யவும், வேகமாக பாதுகாப்பாக கடன்களை வழங்கவும் வசதியாக இந்த விதிகள் மாற்றப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. தங்க கடன் விதிமுறைகள் கடன் அளிப்பவரின் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை அடிப்படையாக வைத்தே வழங்கப்பட வேண்டும். தங்கத்தின் மதிப்பு எப்படி உள்ளது, அதன் தூய்மை எப்படி உள்ளது என்பதை மதிப்பிட வேண்டும். அதை மதிப்பிட்ட பின்பே தங்க கடன் வழங்கப்பட வேண்டும் என்று ஆர்பிஐ தெரிவித்துள்ளது. முறையான கடன் மதிப்பீடு செய்த பின்பே தங்க கடனை வழங்க வேண்டும். கடன் வழங்குபவர்கள் தங்கத்தின் பின்புறத்தை ஆய்வு செய்ய வேண்டும். திருட்டு நகைகள் அடகு வைப்பதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. தங்க நகை கடன் புதுப்பித்தல்கள் மற்றும் டாப்அப்கள் தங்க நகையின் மதிப்பிற்குள் இருந்தால் மட்டுமே செய்யப்பட வேண்டும். கடன் வாங்குபவர் அதை திருப்பி மீட்கும் தகுதி உள்ளவராக இருந்தால் மட்டுமே தங்க நகை கடன் வழங்கப்பட வேண்டும். தங்க கடனுக்கான வட்டியை ஒருவர் முழுமையாக செலுத்துகிறாரா என்பதை மாதம் மாதம் கண்காணிக்க வேண்டும். தங்க நகையை காட்டி அட்வான்ஸ் கடன் வாங்க அனுமதிக்கக்கூடாது. தங்கத்தின் உரிமையாளர் யார் என்பதில் சிக்கல் இருந்தால் அவர்களுக்கு நகை கடன் வழங்கக்கூடாது. தங்க நகைகளை ஒரு வருடம் முடிவதற்குள் கண்டிப்பாக திருப்ப வேண்டும். ஒரு கிலோவிற்கு மேல் ஒரே நேரத்தில் தங்கத்தை அடகு வைக்க அனுமதிக்க கூடாது என்று ஆர்பிஐ வெளியிட்ட புதிய விதிகள் தெரிவித்துள்ளன. புதிய விதிகள் கடினமானதாக இருந்தாலும் கடன் தரும் நிறுவனங்களுக்கு பல்வேறு பாதுகாப்புகளை இந்த விதிகள் வழங்குகின்றன.
இந்த நிலையில்தான் தங்க நகை கடன் வழங்கும் துறையில் பல பெரிய நிறுவனங்கள் கால் பதிக்க தொடங்கியுள்ளன. முக்கியமான இரண்டாம் கட்ட டவுன்கள், சிறிய சிட்டிகளில் இந்த நிறுவனங்கள் கால் பதிக்க தொடங்கியுள்ளன. உதாரணமாக, பிரபல பூனாவல்லா பின்கார்ப் நிறுவனம் தங்க கடன் பிரிவில் நுழைந்து உள்ளது. இந்த நிறுவனம் தங்க அடகு கடன்களை பல விதமான பிளான்களில் திருப்பி செலுத்தும் வகையில் அறிமுகம் செய்துள்ளது. இந்த நிறுவனம் பிசினஸ் விரிவு செய்ய கடன் வாங்குபவர்கள், விவசாய செலவுகள் அல்லது தனிப்பட்ட தேவைகள் போன்ற செலவுகளை சமாளிக்க நகை அடகு வைப்பவர்களை குறிவைத்து தொடங்கப்பட்டுள்ளது. பூனவல்லா பின்கார்ப் குறிப்பாக இரண்டாம் கட்ட டவுன்கள், சிறிய சிட்டிகளில் தொடங்கப்பட உள்ளது. அடுத்த நான்கு ஆண்டுகளில் நானூறு புதிய கிளைகளை திறக்க திட்டமிட்டுள்ளது. இந்த விரிவாக்கமானது டயர் இரண்டு மற்றும் டயர் மூன்று நகரங்களில் கவனம் செலுத்தும். புதிய ஆர்பிஐ விதிகள் காரணமாக பெரிய நிறுவனங்கள் நகை கடன் துறையில் இறங்கியுள்ளன. அதில் தற்போது பூனாவல்லா பின்கார்ப் கவனம் பெற்றுள்ளது. அது மட்டும் இல்லாமல் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் சென்னையில் மட்டும் எழுபத்தி நான்காயிரம் பேர். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். சென்னை அஞ்சல் மண்டலத்தில் மட்டும் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் எழுபத்தி நான்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் சேர்க்கப்பட்டுள்ளன. பெண் குழந்தைகளின் நலனுக்காக மத்திய அரசு செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டம் நாடு முழுவதும் சுகன்யா சம்ரிதி யோஜனா என்ற பெயரில் செயல்பட்டு வருகிறது. இதில் பெற்றோர்கள் ஆர்வத்துடன் தங்களுடைய பெண் குழந்தைகளின் பெயரில் கணக்குகளை தொடங்கி வருகின்றன. பெண் குழந்தைகளின் உயர்கல்வி மற்றும் திருமண செலவுகளை சமாளிக்க இத்திட்டத்தின் கீழ் கிடைக்கும் தொகை பெரும் உதவியாக இருக்கிறது. இத்திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில்தான் அறிமுகம் செய்யப்பட்டது. செல்வமகள் சேமிப்பு திட்டம் தொடங்கப்பட்டதில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சென்னை மண்டலத்தில் தொள்ளாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கு கோடி வைப்பு தொகையுடன் பத்து புள்ளி நாற்பத்தி நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகளுக்கு இத்திட்டத்தில் கணக்கு தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை அஞ்சல் மண்டலத்தில் சென்னை மாநகர் கோட்டங்கள் அரக்கோணம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, புதுச்சேரி ஆகிய பகுதிகள் அடங்கியுள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் இந்த மண்டலத்தில் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் பெறப்பட்ட வைப்புத் தொகை ரூபாய் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடியாகும். அதற்கு முந்தைய ஆண்டில் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் வைப்பு தொகையாக மக்களால் செலுத்தப்பட்டது. முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடும்போது கடந்த நிதியாண்டில் வைப்பு தொகை பதினான்கு புள்ளி தொண்ணூத்தி ஆறு சதவீதம் அதிகரித்துள்ளது. செல்வமகள் சேமிப்பு திட்ட கணக்கிற்கு ஆண்டுக்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீத அதிக வட்டியும் வருமான வரி சட்டத்தின் பிரிவு எண்பது சியின் கீழ் வைப்பு தொகைகளுக்கு வருமான வரி விலக்கும் வழங்கப்படுகிறது. செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் பத்து வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலரால் ஒரு நிதியாண்டிற்கு குறைந்தபட்சம் இருநூத்தி ஐம்பது ரூபாய், அதிகபட்சமாக ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் என்ற விகிதத்தில் சேமிப்பு கணக்கை தொடங்கலாம். பதினெட்டு வயதிலோ அல்லது உயர்கல்வி நோக்கங்களுக்காக பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பிறகோ ஐம்பது சதவீத தொகையை கணக்கில் இருந்து எடுக்கலாம். கணக்கு தொடங்கிய நாளிலிருந்து இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு கணக்கு முதிர்ச்சி அடையும். இத்திட்டம் தொடர்பான மேலும் விவரங்களுக்கு W W W dot India post dot government dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிடலாம். அருகிலுள்ள தபால் நிலையத்தை தொடர்பு கொண்டு இத்திட்டம் குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம்.